ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் வித்யா. புதிய மாடல் எல்இடி டிவியை ஆன்லைனில் ஆர்டர் செய்திருந்தாள் வித்யா. அதன் விலை ஒரு லட்சத்தை தாண்டியிருந்தது. ஏங்க, பழைய மாடல் டிவியில் இன்டர்நெட் கனெக்ட் பண்ணி ஓடிடியில் படம் பார்க்க முடியல, புது டிவி ஒன்று ஆர்டர் போட்டுடவா என்று வித்யா கேட்டதுமே தன் பர்ஸில் இருந்த கிரெடிட் கார்டை கொடுத்துவிட்டு வேலைக்கு கிளம்பினான் மோகன். வித்யா மோகன் தம்பதிக்கு திருமணமாகி பத்து வருடங்கள் ஆகின்றன. இதுவரை இருவருக்குள்ளும் பெரிய சண்டைகள் எதுவும் இல்லை. எட்டு வயதில் ஒரு மகன், ஆறு வயதில் ஒரு மகன் என அளவான குடும்பம். பொண்ணை கட்டி கொடுத்ததுலேருந்து ஒரு குறையும் இல்லப்பா. வீடு, காரம், பேரம் பேத்தி, படிக்க நல்ல ஸ்கூலு, வருஷத்துக்கு ஒரு முறை டூருன்னு மாப்பிள்ளை என் பொண்ணை நல்லா பார்த்துக்கிறாரு என்று வித்யாவின் அப்பா தன் மாப்பிள்ளை மோகனின் பெருமைகளை உறவினர்களிடம் சொல்லிக்கொண்டே இருப்பார். குடும்ப உறவினர்களுக்கென்று இருந்த வாட்ஸ்அப் குரூப்பில் கூட தன் மாப்பிள்ளை வீட்டில் புதிதாக வாங்கிய சிட்சு நாய்க்குட்டியின் புகைப்படத்தை பதிவிட்டு பெருமை பாடிக்கொண்டிருந்தார் அவர். தன் மனைவியின் குடும்ப உறவினர்கள் தன்னை பற்றி பெருமையாக பேசுவது மோகனுக்கு தனியொரு மகிழ்வை கொடுத்தது. அந்த சந்தோஷத்துக்காகவே வித்யாவை அவள் பிறந்த வீட்டுக்கு அழைத்து போகும் போதெல்லாம் புதிய ஆடைகள், புதிய நகை, புதிய ஹேண்ட்பேக்குகள் என எதையாவது அவளுக்கு புதிதாக வாங்கி கொடுத்து அழைத்துச் செல்வான். மோகன் வாங்கி கொடுக்கும் பொருளின் விலையை விட அதனால் தன் பிறந்த வீட்டில் மோகனின் மதிப்பு உயர்ந்து கொண்டே வருவதை எண்ணி வித்யாவுக்கும் கொள்ளை பெருமை. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பதிலோ வித்யாவுடனான தாம்பத்திய வாழ்விலோ இதுவரை மோகன் அவளுக்கு எந்த குறையுமே வைத்ததில்லை. சொந்தமாக கார் இன்டீரியர் டிசைன்ஸ் கடை வைத்திருக்கிறான். நல்ல வருமானம், நல்ல வாழ்க்கை என இதுவரை எந்த குறையும் இல்லை. வாழ்ந்தா மோகன் மாதிரி வாழணும் என்று உறவினர்களும் நண்பர்களும் உதாரணம் காட்டி வந்த மோகனின் குடும்பத்தில்தான் இப்போது திடீர் பிரச்சனை. மோகன் கடந்த சில வாரங்களாகவே வித்யாவுடன் படுப்பதில்லை. வேண்டுமென்றே தாமதமாக வந்து படுப்பது, உடல்நிலை சரியில்லை என்று தனியாக படுப்பது என தினம் ஒரு சாக்கு வைத்து தனித்து படுக்க துவங்கியிருந்தான். ஆரம்பத்தில் மோகனின் நடவடிக்கையில் வித்யாவுக்கு எந்த குழப்பமும் இல்லை. அதனால் பெரிய கேள்விகளும் இல்லை. ஆனால் இன்று மாதவிடாய்க்கு நான்கு நாட்கள் முன்னதான நாளில் வித்யா மோகனுக்காக காத்திருக்கிறாள். பியூட்டி பார்லருக்கு சென்று ஃபேஷியல் மற்றும் வேக்சிங் செய்துவிட்டு வந்ததுடன் குளித்து முடித்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தாள் வித்யா. புதிய ஷாம்புவும் கண்டிஷனரும் அவள் கூந்தலின் நறுமணத்தை அறையெங்கும் பரவச் செய்தது. போன மாதம் மோகன் வாங்கி கொடுத்த லாவெண்டர் பெர்ஃப்யூமை தெளித்து கொண்டாள். அவனுக்கு பிடித்த வெள்ளை நிற சில்க் காட்டன் புடவை, ஊசியால் கோர்த்து கட்டிய சென்ட் மல்லிப்பூச்சரம், ஃபேன்சி கொண்டை, மை தீட்டிய கண்கள், மஸ்காரா இமைகள், சாயப்பூச்சில் மின்னுகிற இதழ்கள் என பார்க்கும்போதே போதை ஏற்றுகிற வசீகர அழகில் மிளிர்ந்தாள். உன்னை பார்த்தா ரெண்டு புள்ள பெத்தவ மாதிரியா இருக்கு, எப்பா பார்த்தாலும் மொத வாட்டி பார்த்த மாதிரியே சிக்குன்னு இருக்கேடி. வித்யாவை இப்படித்தான் கொஞ்சி கொஞ்சி கிறங்க வைப்பான் மோகன். பிரைவேட் பார்ட்டில் ஹேர் ரிமூவ் பண்ணுறது அப்பப்போ அவஸ்தையாகிடுதுப்பா, பேசாமல் லேசர் பண்ணிக்கவா? ஏ வேணாண்டி, அப்புறம் எப்பவாச்சும் தோணும்போது நேச்சுரல் ஃபீல் கிடைக்காதுடி. உனக்கு மட்டும்தான் மீச தாடியெல்லாம் குத்துற ஃபீல் பிடிக்குமா என்ன? சி, என்னென்னவோ சொல்கிறீங்க, பேட் பாய் நீங்கள். ஆமாம், இவ ரொம்ப குட் கேர்ள் பாரு. குழந்தைகளுக்கு கேட்டுவிடாமல் இவர்கள் ஹஸ்கி வாய்ஸில் கொஞ்சிக் கொள்வதே பேரழகுதான். முந்தைய ரொமான்ஸ் நாட்களை எல்லாம் நினைத்தபடி வித்யா இவ்வளவு நேரமாக காத்திருந்தும் மோகன் இன்னும் வரவில்லை. யார் கண்பட்டதோ தெரியவில்லை. பக்கத்து அறையில் படுத்திருந்த மோகனிடமிருந்து வித்யாவுக்கு ஒரு நீண்ட மெசேஜ் வாட்ஸ்அப்பில் வந்திருந்தது.
வித்யாமா, என்னை மன்னிச்சிரு செல்லம். என்னை உனக்கு எவ்வளோ பிடிக்குமோ அதை விட ஆயிரம் மடங்கு அதிகமாக உன்னை எனக்கு பிடிக்கும்டி. இது வரைக்கும் என்கிட்ட நீ அது வேணும் இது வேணும்னு எதையுமே தொந்தரவு பண்ணி கேட்டதில்லை. எல்லாமே நானே தான் வாங்கி கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் என்னோட சரியான வருமானம் என்னன்னு உனக்கு நான் உண்மையை சொல்லாமல் மறைச்சிட்டேன். ஆரம்பத்தில் நம்ம கடை ஆரம்பிச்சப்ப பிஸ்னஸில் போட்டின்னு யாரும் இல்லை. அப்போ வந்த வருமானத்தை போல் இப்போ என்னால் சம்பாதிக்க முடியலை. இதை மூணு நாலு வருஷமாக கோவிட் டைம் பிஸ்னஸ் போட்டி அது இதுன்னு நல்லா வந்த வருமானம் கூட பாதியாக குறைஞ்சு போச்சு. இப்போ சரியாகும் அப்போ சரியாகும்னு நானும் உன்கிட்ட சொல்லாமலே விட்டுட்டேன். வருமானம் வரும்னு நம்பி வெளியே கொஞ்சம் கடன் வாங்கிட்டேன். அது போக கார் கூட இஎம்ஐல தான் இருக்குது. அளவுக்கு அதிகமாக கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணிட்டேன். என்னை சுற்றி இப்போ கடன் தான் அதிகமாக இருக்குது. நைட்டு படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது. உன் கூட ஆசையாக கொஞ்சம் பேச முடியலை. கடன் தான் மனசில் எப்பவும் ஓடிட்டே இருக்குது. கடன் தொல்லை கழுத்தை நெரிக்குதுடி தங்கம். பேசாமல் செத்துடலாம் போல இருக்குடி. எனக்கு இதையெல்லாம் நேரில் சொல்ல தைரியம் இல்லடி. மன்னிச்சிரு வித்யா. வித்யாவுக்கு மெசேஜ் அனுப்பிவிட்டு ப்ளூடிக் வரும் வரை கூட காத்திராமல் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் செய்திருந்தான் மோகன். பதறி அடித்துக்கொண்டு அவன் அரைக்கதவை திறக்க ஓடினாள் வித்யா. பலமுறை தட்டியும் கதவு திறக்கவில்லை. மோகன் அறைக்குள்ளே அழுது கொண்டிருப்பது மெதுவாக கேட்கிறது. கதவை திறங்க ப்ளீஸ் என்று ஆயிரம் முறைக்கு மேல் கத்தி கதறிவிட்டாள். திறக்கவே மாட்டேன் என்றபடி பிடிவாதமாய் கிடக்கிறான். குழந்தைகள் பள்ளி ஆண்டு விடுமுறை என்பதால் வித்யாவின் அம்மா வீட்டுக்கு போயிருக்கிறார்கள். அவர்கள் முன்பாக இதெல்லாம் நடக்கவில்லை என்று நினைத்தாலும் அவர்கள் இருந்திருந்தால் மோகன் இப்படி செய்திருக்க மாட்டானே என்றெல்லாம் சொல்லி சொல்லி அழுது பார்க்கிறாள். இப்போ நீங்கள் வெளியே வரலனா என்னை நீங்கள் உயிரோடவே பார்க்க முடியாது. கடைசியாக ஒரு முறை கத்திவிட்டு அங்கிருந்து போகிறாள் வித்யா. பெரிய அளவில் சத்தம் ஏதோ வெடித்த மாதிரி கேட்கவும் அக்கம் பக்கத்து வீடுகளில் இருப்போரும் ஓடி வந்து மோகன் வீட்டின் வாசலில் நின்று கொண்டு கதவை தட்டி கொண்டிருக்கிறார்கள். அதுவரை அறையின் மூலையில் அழுது கொண்டிருந்த மோகன் பதறி அடித்துக் கொண்டு வெளியே வருகிறான். வாசலில் நின்று கூச்சம் போட்டவர்களிடம் அந்த வெடி சத்தத்துக்கான காரணத்தை எடுத்து சொல்லி அனுப்பி வைத்தாள் வித்யா. எல்லோரும் கலைந்து போன பின் வாசல் கதவை சாத்திவிட்டு மோகனின் சட்டையை பிடித்து கொண்டாள். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? இப்போ மட்டும் நீங்க வெளியே வராம போயிருந்தா அடுத்து இந்த வீட்டில் கேஸ் சிலிண்டர் தான் வெடிச்சிருக்கும். உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? மோகனை உலுக்கிய உலுக்கில் அவன் நிலை குலைந்து நின்றான். ஹால் முழுக்க கண்ணாடி சிதறல்கள். டைனிங் டேபிள் அருகில் இருந்த ஷோகேஸில் வைக்கப்பட்டிருந்த கண்ணாடி பாத்திர செட்களை எல்லாம் தூக்கி போட்டு உடைத்து வைத்திருந்தாள் வித்யா. வைத்த கண் வாங்காமல் வித்யாவையே பார்த்து கொண்டிருந்தான் மோகன். என்றைக்கும் இல்லாமல் அவன் குடித்திருப்பதை வித்யாவால் உணர முடிந்தது. இரண்டு வாரமாகவே அவன் குடித்து கொண்டிருக்கிறான். அதனால்தான் வித்யாவுடன் படுக்காமல் தனியே படுக்கிறான். பதற்றத்தில் மூச்சு வாங்கி கொண்டு நின்றிருந்தவள் அருகிலிருந்த சோஃபாவில் அவனை உட்கார வைத்தாள். அவள் அழுது துடைத்ததில் போட்டிருந்த கண்மையும் மஸ்காராவும் அழிந்து கன்னத்தில் கரை படிந்திருந்தது. நான் என்ன உங்கள் பணத்துக்காக தான் உங்கள் கூட குடும்பம் நடத்துகிறேன்னு நினச்சிட்டிங்களா? நானும் சும்மா இல்லை, ஃபேஷன் டிசைனிங் முடிச்சிருக்கேன். என்னோட படிப்பை விட உங்களையும் நம்ம பசங்களையும் லவ் பண்ணுறதால தான் இப்போ வீட்லேயே உட்காந்துட்ருக்கேன். ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை, இப்படி ஒரு கடன் பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னால் நான் என்ன உங்களை விட்டுட்டு ஓடிடவா போகிறேன்? போயும் போயும் கேவலம் இந்த பணத்துக்காக தான் நாங்கள் உங்கள் கூட வாழ்ந்துட்டுருக்கேன்னு நினச்சிட்டிங்க பார்த்துட்டிங்களா?
விம்மி விம்மி அழ ஆரம்பித்தாள் வித்யா. மோகனுக்கு அடித்த போதையெல்லாம் இறங்கிவிட்டிருந்தது. இல்லடி செல்லம்மா, நான் அப்படி சொல்லலடி தங்கம். தாங்க முடியாத அளவுக்கு கடனாகி போச்சு. என் கஷ்டம் என்னோட போகட்டும், நீ எப்படி தாங்கிப்பன்னு தான் மறைச்சிட்டேன்டி. மோகனும் உடனிணைந்து அழுதான். எத்தனை வருஷமா கடன் வாங்கிட்டு இருக்கீங்க? இன்னும் எவ்வளோ கடன் இருக்குன்னு சொல்லுங்க. கைகளில் கழுத்தில் அணிந்திருந்த நகைகளை எல்லாம் மடமடவென உருவினாள். வேண்டாம் என்பது போல் அவள் கைகளை மடக்கி தடுத்தான். எதுவும் சொல்லாமல் சில நிமிடங்கள் நகைகளை சோஃபாவின் மீது வைத்துவிட்டு கண்கள் பொத்தி கொண்டு அழுதாள் வித்யா. எல்லா வகையிலும் கெமிஸ்ட்ரி ஒத்துப்போன தம்பதி, திகட்ட திகட்ட காதல், இருவருக்குள்ளும் ஏதோ ஒன்றை மறைத்து வாழ வேண்டிய அவசியமில்லாத வாழ்க்கை. இப்படி நான்கு சுவருக்குள் அந்யோன்யமாய் வாழ்கிற சுகவாழ்வு கிடைத்தாலும் ஊர் மெச்சுகிற வாழ்க்கைக்காக சமூகம் கொடுக்கிற பொருளாதார அங்கீகாரம் என்கிற தற்பெருமை வலையில் சிக்கியதன் விளைவுதான் மோகன் இப்போது கடனாளியாகி இருக்கிறான். மோகன் தன் வருமானம் எவ்வளவு என்கிற உண்மையை வித்யாவிடம் சொல்லியிருந்தால் வருமானத்துக்கேற்ற செலவு செய்து கடன் இல்லாத வாழ்க்கை இருவரும் வாழ்ந்திருக்க முடியும். குறைந்தபட்சம் அதிக அளவிலான கடன் சுமைக்கு ஆளாகாமல் இருந்திருக்கலாம். ஆனால் மோகன் வித்யாவை ராணியைப் போல் பார்த்து கொள்ள வேண்டும் என்கிற தன் விருப்பத்தால் எல்லா சுமைகளையும் தான் ஒருவனாக தோளில் சுமந்து கொண்டு இப்போது வாழ பிடிக்கவில்லை என தனியறையில் பூட்டிக் கொண்டு அழுது கொண்டிருக்கிறான். சிறிது நேர அமைதிக்கு பின் வித்யா கண்களை துடைத்து கொண்டு மோகனின் கைகளை இறுக பற்றி கொண்டு பேச ஆரம்பித்தாள். இங்க பாருங்க, கல்யாணங்கிறது புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து இழுக்கிற தேர் மாதிரி. நீங்க தான் என்ன ராணி மாதிரி பார்த்துக்கணும்னு எந்த ரூல்ஸும் இல்லை. நானும் உங்களை ராஜா மாதிரி பார்த்துக்கலாம். இல்லாட்டி நீங்க என்ன ராணி மாதிரியும் நான் உங்களை ராஜா மாதிரியும் சேர்ந்து பார்த்துக்கலாம். மொத்த பொறுப்பையும் நீங்க மட்டுமே தூக்கி சுமக்கணும்னு நினைக்காதீங்க. நாங்க சந்தோஷமா இருக்கணும்னு தினம் தினம் இப்படி தனியா உட்காந்து அழுதுருக்கீங்களே, உங்களை அழ வச்சுதான் நாங்க சந்தோஷமா இருந்தோமான்னு நினைச்சாவே எனக்கு இப்போ உயிர் போற மாதிரி இருக்குங்க. சரி, இவ்வளோ நாளா முடிஞ்சு போனதெல்லாம் விடுங்க. நாளையிலேருந்து நான் வேலை தேடுறேன். ரெண்டு பேரும் சேர்ந்து கடன் அடைப்போம். என்ன சொல்றீங்க? மோகன் இதுவரை வித்யாவின் பேச்சை தட்டியதில்லை. ஆனால் முதன்முறையாக அவள் சொல்வதை அவனால் ஏற்க முடியவில்லை. இல்லை வித்யா, உன்னை கஷ்டப்படுத்த விரும்பல. அப்புறம் உங்க அப்பா அம்மா சொந்தக்காரங்க எல்லாம் என்னை தப்பா நினைப்பாங்க. மோகன் சொல்லி முடிப்பதற்குள் பொசுக்கன கோபம் வந்தது வித்யாவுக்கு. ஓஹோ, அப்ப இவ்வளோ நாளா எனக்காகவும் எங்க வீட்டாளுங்களுக்காகவும் ஊருக்காகவும் தான் இதெல்லாம் பண்றீங்க. நாளைக்கு உங்களுக்கு மன அழுத்தம் தாங்க முடியாம ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போச்சுன்னா இவங்களா வந்து என்னையும் நம்ம பிள்ளைங்களையும் பார்த்துக்க போறாங்க. முதல்ல ஊருக்காக வாழாதீங்க, நமக்காக வாழுங்க. பொரிந்து தள்ளினாள் வித்யா. மோகன் தன் அன்பு மனைவியின் மீது வைத்திருக்கும் காதலாலும் தன்னை இந்த சமூகமும் உறவினரும் பெருமையாக பேச வேண்டும் என்பதற்காகவும் திட்டமிடாமல் வருமானத்துக்கு அதிகமாக செலவு செய்ததும் அதை மனைவியிடம் பகிர்ந்து கொள்ளாததுமே என்று அவன் தற்கொலை முடிவுக்கு எடுக்கும் அளவுக்கு அவனை மன அழுத்தத்திற்கு தள்ளியிருக்கிறது. சிறு துளி பெருவெள்ளம் என்கிற பழமொழி சேமிப்புக்கு மட்டுமல்ல, சிறுக இருக்கும்போதே அடைத்து விடாமல் போவதால் வட்டியும் முதலுமாக சேர்ந்துவிடும் கடன் சுமைக்கும் பொருந்தக்கூடிய ஒன்றுதான். கணவனோ மனைவியோ எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது வளர்ந்து பெரிதாகும் வரை காத்திராமல் ஆரம்பத்திலேயே பகிர்ந்து கொள்வதுதான் ஒருவருக்கொருவர் காயப்படுத்தாத சிறந்த வாழ்க்கை என்பதை வித்யா மோகனுக்கு உணர்த்தியிருந்தாள். சரி, கண்ணை தொடச்சிட்டு எழுந்து வாங்க. தலை குனிந்தபடி சோஃபாவில் உட்கார்ந்திருந்த மோகனின் கைகளை இழுத்து அவனை தன் மேல் தன் தோள் மீது சாய்த்து இறுக்கி அணைத்தாள் வித்யா. மனைவியின் தோள் அன்று தாய்மடியாய் மாறிப்போக கட்டி அணைத்து விம்மி அழுதான் மோகன்.
சாரிடி என் தங்கம்மா, லவ் யூடி என்றான். இருவரும் ஒருவருக்கொருவர் ஆறுதல் செய்து அணைத்து நின்றார்கள். அந்த ஜோடி கட்டியணைத்த காட்சி ஆஃப் செய்யப்பட்டிருந்த ஓஎல்இடி டிவியின் கருப்பு திரையில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருந்தது.